ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சாமை அரிசி தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். சாமை அரிசி 1.5 சுண்டு எடுத்திருக்கேன். அதனால் 3-4 தடவை க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதுலேருந்து 4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ ரைஸில் தயிர் சேர்த்துக்கலாம். 1 கப் தயிர் சேர்த்துருக்கேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளித்து வச்சதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
Take me back to that time. One good friend was in my life.
இது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாதுளம்பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம். சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், க்ரீமியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thanks.